இனிமே அவ்வளவுதான் நாலுபடி கண்டினியூ சின்ன ஊங்க அதுக்குள்ள என் புருஷனுக்கு மூக்க மாதிரி தான் நிக்கும் கோவம் அந்த நேரத்துல மூக்க கத்திய வச்சு இந்த நொங்க ஜீவில மாதிரி ஜீவிரலமா தோணும் யாம் புருஷனை போல யாம் மாமியால போற இந்த ஊர் உலகத்துல உண்டா 24 கேரட் பத்துகா அவ்வளவு சித்தான்னு சொன்னே நாலுபடி ஏதோ எப்ப வந்தீங்க இப்போ தான் வந்தீங்க ஆமா கையில என்ன கத்தி பெரிய சக்கப்பள வாங்கி வந்திருக்கேன் அது வெட்டதுக்கு தான் நல்ல கூர்மையான கத்தி வாங்கி வந்திருக்கேன் வா திருமணே நமக்கு தமிங்க அமாய் டுமா